சுரா கைடு TNPSC போட்டித் தேர்வுக்கான புதிய பதிப்பு. Latest new question paper pattern அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரே கைடு சுராஸ் TNPSC guide. எளிய முறையில் TNPSC தேர்வில் வெற்றி பெற சுராஸ் கைடு தான் ஒன்லி சாய்ஸ். தற்போது அனைத்து புத்தக கடை மற்றும் புத்தக கண்காட்சிகளிலும் கிடைக்கும்.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை காப்பது இனி போலீஸ் கையில்தான் உள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி விமர்சித்துள்ளார். முதல்வர் Stalin தொகுதியிலேயே தேசிய கட்சியின் மாநில தலைவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கின்ற சூழ்நிலையை தான் பார்க்கிறோம். மக்களுக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் தமிழகத்தில் பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுகிறது. காவல்துறையை கண்டு யாரும் அச்சப்படுகின்ற சூழல் இல்லை. சர்வசாதாரணமாக கொலை நடக்கிறது. கசாப்பு கடையில் ஆட்டை வெட்டுவதைப் போல ரவுடிகள் வெட்டி சாய்ப்பதை நாம் பார்க்கிறோம் என பழனிசாமி கூறியிருக்கிறார். இப்போது மீண்டும் சில சம்பவங்களை சுட்டிக்காட்டி அரசுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். செங்கல்பட்டில் பள்ளி மாணவர்கள் கடத்தல், புதுக்கோட்டையில் இளைஞர் கொலை, தஞ்சாவூர் மங்களபுரம் பகுதியில் 21 வயது இளைஞர் கொலை, தேனியில் குண்டர் சட்டத்தில் சிறை சென்று வந்தவரை ஆயுதங்களுடன் ஒரு கும்பல் கொல்ல முயற்சி என இதெல்லாம் கடந்த 24 மணி நேரத்திற்குள் வந்த செய்திகள். இனி முதல்வரிடம் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வலியுறுத்தி எந்த பயனும் இல்லை. எனவே மக்கள் பணியில்தான் நீங்களும் உள்ளீர்கள் என்ற அர்ப்பணிப்போடு தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கை காக்க காவல்துறை அதிகாரிகளை கேட்டுக்கொள்கிறேன். திமுக ஆட்சியில் தமிழகத்தில் யாருக்கும் பாதுகாப்பு இல்லை என்பது உறுதியாகிவிட்டது. மக்களே நமக்கு நாமே பாதுகாப்பு என பழனிசாமி கூறியுள்ளார்.